இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த STARQ அப்படிங்கிற மாடலுக்கு தான். நம்ம அதை வந்து ப்ரமோட்லாம் பண்ணல, 10 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த 10 வருஷம் யூஸ் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ப்ரெஷர் வாஷருக்கு வந்து வாட்டர் இன்டேக் வந்து நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சு அதில் அந்த பைப்பை உள்ளார போட்டிருக்கிறேன். டைரெக்டாக வந்து பைப் லைன்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். டைரெக்டாக பைப் லைனில் கனெக்ட் பண்ணி இந்த இன்புட்டில் கொடுத்துட்டோம்னா இது வந்து கம்ப்ரெஸ் பண்ணி இந்த அவுட்புட் வழியாக இந்த கன்னுக்கு வந்துடும். இந்த கன் மூலிமா நம்ம வந்து வண்டியை வாஷ் பண்ணலாம். இது வந்து டிட்டாச்சபிள் தான். இந்த முன்னாடி இருக்க மவுண்ட்டு, அந்த மவுண்ட்டை நம்ம கழட்டிட்டு ஃபோம் வாஷும் போட்டுக்கலாம். ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்கு அதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வச்சு நம்ம ஃபோம் வாஷ் பண்ணிக்கலாம். எல்லாம் எப்படி வாஷ் பண்ணுறது அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவரையிலும் எந்த பிரச்சனையும் வரல. இந்த ப்ரெஷர் வாஷரில் நல்லா வந்து வாஷ் பண்ணுது. இது ஒரு பிரச்சனையே இல்லாத ப்ரெஷர் வாஷராக இருக்குது. யார் வேணாலும் நம்பிக்கையாக வாங்கலான்னு நான் இதை சஜஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணுன்னா கூட நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் இதை போய் இந்த ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷனில் போய் நீங்கள் இதை வாங்கிக்கலாம். இப்போ யூஸ் பண்ணுற லிக்விட் பார்த்தீங்கன்னா வேவெக்ஸுங்கிற மாடல் ஃபோம் பிளாஸ்டர். இதை வந்து நான் அப்படியே டைரெக்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு பெயிண்ட் ப்ரெஷ்ஷை வச்சு அப்படியே எங்கெங்கே நம்ம வண்டியில் அழுக்கு சேருமோ அந்த இடத்தெல்லாம் நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டேன். அந்த இடத்துல இருக்க க்ரீஸு, அந்த ஆயில் பிசுக்கு அதெல்லாம் மேக்ஸிமம் போயிடும். அப்புறம் நம்ம ஸ்ப்ரே கன்னை வச்சு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு நிறையா போட்டு க்ளீன் பண்ணிக்கிறோம். கை ஈஸியாக போக முடியாத இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தள்ளிக்கலாம். ஏற்கனவே மலையில் போயிட்டு வந்ததில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காரை மாதிரி ஒரு அழுக்கு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணவங்கள தான் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து க்ளீன் ஆகும். அதனால் நல்லா ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். சென்சிட்டிவான இருக்கிற இடத்தெல்லாம் தண்ணியை தொட்டு இந்த மாதிரி தேய்க்கிறது பரவாயில்ல. ஏன்னா அந்த ஒயரிங் இருக்க பார்ட்ஸ் எல்லாம் அதிகமாக வந்து தண்ணி படக்கூடாது. அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் சோப் வாட்டரில் நினச்ச டவலை இப்படி துடைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் இப்படி தொடச்சிக்கிறது தான் பெஸ்ட்டு என்ன கேட்டிங்கன்னா.
சோப் தண்ணியில் ஒரு தடவை தொடச்சிட்டு மறுபடியும் நார்மல் தண்ணியில் ஒரு தடவை தொடச்சிக்கணும். அப்படி தொடச்சிட்டா பிரச்சனை இல்லை. இப்போ ஃபோம் வாட்டரில் நல்லா வந்து ஒரு தடவை வண்டியை தொடச்சாச்சு. இப்போ மறுபடியும் வந்து ப்ரெஷர் வாஷர் வச்சு வண்டிக்கு வந்து வாட்டர் அடிக்க போகிறோம், தண்ணி அடிக்க போகிறோம். எங்கெல்லாம் ஹார்ட் பிளாஸ்டிக்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம வந்து தண்ணி அடிக்கலாம். எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ் இருக்க பக்கம் வந்து நம்ம தண்ணி அடிக்கிறது வந்து ஸ்ப்ரே பண்ண மாதிரி தான் அடிக்கணும். ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் கீப் பண்ணி அடிக்கணும். ஏன்னா இது வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து க்ளோஸ்அப்பில் கொண்டு போய் இந்த வாட்டரை வந்து நம்ம வண்டி மேலே அடிக்கக்கூடாது. பெயிண்ட்டை கூட ஈஸியாக வந்து இதால் டேமேஜ் பண்ண முடியுங்கிறதுனால நம்ம மேக்ஸிமம் வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வச்சு இதை வந்து நம்ம பண்ணிக்கிறது பரவாயில்ல. அதே மாதிரி இதில் வந்து செட்டிங்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது திருப்பிக்கலாம், இது திருப்புற டைப் தான். இப்படி திருப்பிக்கலாம், இப்படி திருப்பிக்கலாம். இது வந்து ஷார்ப்பாக அடிக்கிறதுக்கு ப்ளஸ் வந்து வைடாக அடிக்கிறதுக்கு. இது பாருங்கள், வைடாக அடிக்கும். வைடாக அடிக்கிறதுனால நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு ஸ்ப்ரே ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ்லாம் அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணாது. அதனால்
இங்கே இருக்க இடத்துக்கும் இங்கே இருக்கிற இடத்துக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். சும்மா ஒரு ரவுண்ட் மாதிரி போட்டு காமிக்கிறேன் இந்த இடத்துல, தெரியுதுங்களா? ரவுண்டு போட்டிருக்கிறேன். இப்போது எம் போட போகிறேன். எம் போட்டிருக்கேன், தெரியுதுங்களா?
காரு பைக்கில் இதில் வாஷ் பண்ண மாட்டோம். காரு பைக்லாம் வந்து இதில் தான் வாஷ் பண்ணுறேன். அதனால் பயப்படாமல் வாங்கலாம். ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது எந்த அளவுக்கு வண்டி இருக்குன்னு பாருங்கள்.
நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த இடத்துலலாம் எவ்வளோ வந்து இந்த மழை தண்ணி பட்டு ஒரு மாதிரி ஸ்டெயினாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள், அந்த ஃபோம் வாஷு எல்லாம் போட்டு STARQ W3 அப்படிங்கிற மாடலில் நம்ம இப்போ ப்ரெஷர் வாஷை வச்சு வாஷ் பண்ணோம். இப்போ எந்த அளவுக்கு வந்து வண்டி க்ளீனாக இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கே நல்லா தெரியும் வித்தியாசம்.
மக்களே நன்றி. அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்மளோட ரெண்டு வண்டியும் வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு. வாட்டர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீட்டாக இருக்குது,
நல்லா இருக்கா?
என்ன கொண்டாந்து வாட்டர் வாஷ் பண்ணோன்னே மண்ணில் நிறுத்திட்டேன், டயர்லாம் மண்ணாகி போச்சு. அவ்வளோதான்.